சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வசேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்புடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக வாயிலார் நாயனார் புராணம். இதுவரைக்கும் இந்த திருவருள் விஜயலட்சுமிங்கிற யூடியூபை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த எழில் ஞான பூஜையில் பங்கேற்று மேன்மையடையுங்கள் என்று சொல்லி ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மிக்க நன்றி கூறி அடியேன் பதிவுக்குள் செல்கிறேன். ஏழாவது திருப்பாடல் திருச்சிற்றம்பலம். வாயிலார் என நீடிய மாக்குடி தூய மா மரபின் முதல் தோன்றியே நாயனார் திருத்தொண்டின் நயப்புறுமேய காதல் விருப்பின் விளங்குவார். திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலுக்கு நம்ம அப்படியே ஆற்று நீர் பொருட்கொள் முறைமையிலேயே விளக்கத்தினை பார்த்து விடலாம். முதல் அடி வாயிலார் என நீடிய மாக்குடி. வாயிலார் அப்படிங்கிற அந்த சொல் இந்த இடத்துல குறுக்கையர், சேக்கிழார் என்பன போல ஒரு குடிப்பெயர். போன திருப்பாடல் என்ன பார்த்தோம்? வாயிலார் என்னும் தபோதனர்னு அங்கே நிறைவு செய்தோம். அங்கே நம்முடைய வாயிலாருங்கிறது அவருடைய திருநாமம், அவர் தவத்தையே செல்வமாக கொண்டவர் அப்படிங்கிற விளக்கத்தினை பார்த்தோம். இந்த திருப்பாடலை வாயிலார் என நீடிய தொன்று தொட்டு, நீடியனா தொன்று தொட்டு வரும் மா குடி, பெரிய குடிங்க. அடுத்த அடி என்ன சொல்கிறது? தூய மா மரபின் முதல் தோன்றியே, அத்தகைய தூய்மையான மரபிலே முதன்மையாக தோன்றியவர். அந்த குடியில எத்தனையோ பேர் இருக்கலாம், அந்த குடிக்குள்ள இருக்கிற அந்த மரபு சார்ந்தவர்கள் ஆஹ் நிறைய பேர் இருக்கலாம். அதுல முதன்மையாக உடையவர், அதாவது முதன்மைத்தன்மை உடையவராக இருந்தவர் நம்முடைய வாயிலார். மூன்றாவது அடி நாயனார் திருத்தொண்டின் நயப்புருமேய, நயப்புரு வரைக்கும் வைத்துக் கொள்வோம். மூன்றாவது அடி நாயனார். இங்க நாயனாருங்கிறது சிவபெருமானை குறிக்கிறது. சிவபெருமானுக்கு செய்யும் அந்த திருத்தொண்டிலே நயப்புரு விருப்பத்தோட. அடுத்த அடி மேய காதல் விருப்பின் விளங்குவார். அந்த விருப்பம் பொருந்துமாறு காதலோட நம்முடைய எம்பெருமானாகிய சிவபெருமானுக்கு திருத்தொண்டுகளை செய்வாராக விளங்கினார். திருச்சிற்றம்பலம். இந்த அற்புதமான பாடலுக்கு அருமையாக எனக்கு இந்த கருத்தினை வழங்கிய எம்முடைய பெரும்புலவர் ராஜமாணிக்கம் ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றியினை இந்த தருணத்திலே சொல்லிக் கொள்கிறேன். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.